நம்மளுக்கு வெறுத்து போச்சு தாலி. என்ன தாலி பேசுகிறேன் மரமாக
ராமாடு வந்தீங்கன்னா அண்ணனோட கடையில் வந்து நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க. அண்ணன் தான் முதலாளி.
இல்லை.
ஆமாம்.
நான் பண்ண
ஓ, அவ்வளோதானே வீசுவீங்களா? வீசுவீங்களா? அவ்வளோதானே?
நான் போதும். நான் வந்து முப்பத்தாறு ரொட்டி போட்டு வச்சிருக்கு.
ஓ,
அதனால போதும். நான் சொன்னேன், இதோட அடைச்சி விடுங்கடா,
ம்.
எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
என்னமோ அனுப்பி வச்சிருக்க, என்னம்மா அனுப்பி வச்சிருக்க?
ஆ? சும்மா எது?
யார் இது? இது மீனா மாதிரி தெரியுது.
ஐயோ! என்னது காலையிலேயே?
நீ தான் அனுப்பியிருக்க.
நான் இதெல்லாம் அனுப்ப மாட்டேனே.
இதுதான் வந்துச்சு.
இல்ல.
ஓ, இதை தொட்டோன்னே இதப்பா வருது.
இல்லப்பா.
நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், அவுத்து பார்ப்பது.
ம். கடையை நொறுக்குறதா
<laughs> பார்த்தீங்களா?
ஊற்றி விட்டேன்.
<laughs>
சுடுதண்ணியை பிடிச்சி வச்சுட்டானா?
ஆமா.
ம்,
<laughs>
எந்த ஊரில்?
தெர்ல எங்க நடந்துச்சுன்னு தெர்ல. நான் அடிச்சு அடிச்சு தான் அவன கடை நாஸ்தி பண்ணிட்டான்னு தாய் மேல ஊத்தி விட்டான். ஓடு.
நான் பார்த்த இந்த இப்படி இதுதான் கேட்பேன்.
ஆ.
ஆனால் சில நேரத்தில் வந்து இது வருது. நீ வீடியோ எங்கிட்ட வச்சிருக்கியடா?
இல்ல வீடியோலாம் இல்லண்ணே. வீடியோ இல்லண்ணே.
நீ கொடு கொடு பாப்போம்.
வீடியோ இல்லண்ணே. இது வேற. இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் சொல்றேன்ல.
நீ வீடியோ ஏன் எங்கிட்ட வைக்கிற? மறைச்ச ஒன்று ஏட்டுன்னு.
ம்.
அது என் பொண்டாட்டி காலையிலே ஃபோன் அடிக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே.
ஹலோ வணக்கம். எங்க இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில இருக்கோங்கோ.
ஹலோ, என்ன சொல்லு? அது என்னன்னு தெரியல. கா போய் அனுப்பி விட்டு வந்துடுறேன். வரல என்ன கடைக்கு போய் அனுப்பி விட்டு வந்துடுறேன். வரல என்ன கடைக்கு போகலாண்டாண்டு. அவன் மாலை அனுப்பிட்டு யாரும் சொல்கிறாங்க. நைட்டு தான் வருவேன். ஏன்னா நைட்டு வந்தேன் வரல, எத்தனை மணின்னு தெரியல. காலையில் அங்கே வந்தால் எப்படி கடைக்கு வர முடியும்? இத்தனை நாள் லீவு போட்டுட்டு கடைக்கு வராமல் இருந்தால் ம் பார்ப்போம். வந்து வந்தால் நைட்டோட வந்தேன்னா வந்துட்டு வருவேன். எட்டு மணி ஒம்பது மணி ஆச்சுன்னா இங்கே வந்துடுவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு லீவை போட்டால் அப்புறம் புதுசாக லீவு போட்டால் ஏதாச்சும் இருக்கும். ம் ம் ம்.
இப்போதான் ரெண்டு காயாவும் பண்ணுன்னா சொல்லிட்டீங்க. தேவை கடையில் நேற்று அங்கே சாப்பாடு டெய்லியாக ஓசியில் சாப்பாடு தருவ. ராத்திரி இது கடையில் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். கூட்டாளிங்க சாப்பாடு வந்து மாடு கோழி, ஆடு மாடு கோழி, தேங்காய் பால் ரசம், வெங்காய சம்பல், இன்னும் என்னோட கோழி போயிருக்கு. ஆமாம், விருந்து நீ நம்ம எல்லார் வீட்லையும் வந்து சாப்பிட்றோம், வர ஆளுக்கு நம்ம யாருக்கும் விருந்து வைக்க மாட்டேங்கிறோம். வீடை பார்க்கல பயப்படுறான். கந்தரவு கோட்டையாக இருக்குல்ல, அதெல்லாம் போயிட்டு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வீட்டை கட்டி விட்டாலும் அடுத்த சவுறு வரையில அவனுக்கு ஒரு பெரிய விருந்து வைக்கணும். ஒரு பார்த்துங்க. நாளைக்கு வேலைக்கு போயிட்டாலும் நாளைக்கு இருக்க மாட்டான், அப்படியே வந்துட்டோம். நான் போயிட்டு நாளைக்கு நைட்டு வருவேன். வந்தோடனே ஃபோன் அடிக்கிறேன். இல்லை என்ன இது இவனுக்கு தேவையில்லையா காய்ச்ச? ம் தாய்மா திண்டா தானே இது சொல்லத்தான் செய்வான்னு சொல்லு, அப்போ தான் பயம் இருக்கும். நானும் சொல்லிட்டேன் தான் நைட்டு அம்மாட்ட சொல்லத்தான் செஞ்சேன். அது உங்கள்கிட்ட பொய் சொல்லுது. ம். அந்த பொம்பளை நம்பரை எனக்கு அனுப்பிவிடு. உன் மக வச்சிருக்கும்ல, நைஸாக சொல்லி அந்த பிள்ளைய நம்பரை எடுக்க சொல்லி, அது எது சொல்லி இந்த மாதிரி எதுண்டா எனக்கு ஃபோன் அடிங்க நான் கேட்குறேன். ம் அனுப்பிவிடு. அப்போ தான் அவன் என்ன செய்கிறான்னு தெரியும். காலேஜுக்கு போகிறானா இல்லையான்னு தெரியணும்ல. ஆமாம், இப்போ ஸ்கூலுக்கு போகலைன்னா காசு கட்டி படிக்க வைக்கணும். இப்படி காலேஜுக்கு போகலைன்னா சொல்லத்தானே செய்வான். நீ தப்பு பண்ணுனா தான் யாரும் சொல்லுவா. தப்பு பண்ணாமல் யாரும் திட்ட மாட்டாங்களா நம்மளை? தப்பு ம். நீ என்ன தடிக்க சொல்லு. நம்பர் நான் அன்னைக்கு பிடிச்ச ஒன்று வந்தாங்க நம்பர். நீ செல்லம் கொடுக்குற அப்படி. சரி பாரு, பார்த்துக்க. அப்புறம் அடிக்க வேண்டாம், பயமே இருக்காது.
கரெக்டா சாப்பாடு வாயில வைக்க ஆள் வருதா?
ம்.
ஆ
இப்போ பாட்டு போடல, கொஞ்சம் சவுண்டாக வச்சா தான் என்ன?
இப்போ சவுண்ட் வச்சுட்டு தானே போகும்ல.
ம். இங்கே நிற்கலைன்னா இப்படி இல்லைன்னா நம்ம செத்துருவோம், மண்டை ஓடிடும்.
ஐயோ நான்
ஆள் நல்லா வரும்ல தம்பி.
ஆ.
அங்கேயும் ஆள் வரும், இங்கேயும் தேடி வருவாங்க. இப்போ என்னன்னு தெரியல, இங்கிட்ட ஆள் போக்குவரத்தே இல்லாமல் இருக்குது. இந்தா போட்டு வச்சாச்சு ரொட்டி மாங்கு மாங்கன்னு வேகமாக எடுத்து ஒரு பயிலும் இல்லாமல்.
முதல்ல அந்த இடத்துல எப்படின்னா நான் தான் ஹோட்டலை கொண்டு வந்தது.
ம்.
மண்டையை கழுவி ஒட்டகைக்காரருக்கு மண்டையை கழுவி அத்தா இந்த முடிவோட்ட வருவாப்புல, அத்தா என்னத்தா என்ன தம்பி ஏதாவது பிஸ்னஸ் இருந்தால் சொல்லுங்க பண்ணுவோம்.
ம்.
அத்தா ஹோட்டல் தெரியுமா அத்தா? ஓகேடா. ஆமாடா அந்த இடத்துல ஹோட்டல் இல்லைல்ல.
ம்.
ஓகேடா, எவ்வளோ அட்வான்ஸு? இருபது ரூபாத்தா. இப்போ உடனே ஜிபே நம்பர் சொல்லி அனுப்ப உடனே அப்போவே முடிவெட்டு வந்தாள்கிட்ட உடனே அனுப்ப சொல்லி ஓனருக்கு.
ம்.
அடுத்த நாள் சீமான் ஹோட்டலில் காலி பண்ணாங்க. சீமான் ஹோட்டலு அப்படியே ரேட்டாக கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஆரம்பத்தில் புதுசாக தெரியாமல்.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் இப்போ அத்திருக்கார் பொட்டையக்காரரு.
யார் இந்த அச்சுத்துக்காரரு? அவர் பொட்டவையில?
ஆமாம், அத்திரு கல்யாணம் பிடிச்சிருக்காரு பொட்டையா அவர்.
ஆமாம்.
அவர் வந்தார். வந்து டக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஆளாக நான் தான் சீட்டுக்கு போகிறதுக்கெலாம்
சரியான வியாபாரம் தம்பி. அப்புறம் மலேசியா ஸ்டைலில் வச்சுருந்தாங்க.
மலேசியா சைடில் இந்த ப்ரொஜெக்டர் வச்சு இங்கேருந்து எல்லாம் படம் பார்க்க மாதிரி.
ம்.
அதே மாதிரி இந்த இதில் வந்து இதில் அடைக்கல ஓப்பன் தானே.
இந்த இடத்துலயா? இந்த இடத்துலயா?
ஆமாம்.
ம்
மீன் மீன் கறி சாம்பார் தான், ரொட்டி சரியான
நாசிலிமா நாசி கண்டா எல்லாமே காலையில் ரெடி ஆயிரும். ஒரு இது ஒரு மிளகாயை போட்டு ஒரு இதில் அவிச்சு வச்சு அரைச்சி துவையல் மாதிரி ரெடி பண்ணி தொட்டுக்கிறதுக்கு போல வச்சு இங்கே வாடை இருக்க முடியாது.
சம்பல்.
உள்ள காற்று காத்துக்கு அடிக்கும். நான் ஒரு நாள் கூட தேய்ச்சி பார்த்தது இல்லை, எனக்கு பிடிக்காது, உரப்பே ஆகாது நம்மளுக்கு.
எனக்கும் உரப்பு சப்பாவை நம்ம ஜூட்டு நம்மள கக்கூஸ் இல்லை, வீட்டுக்கு ஓடணும் பௌத்த கிழமை.
அதோட என்ன செஞ்சா தெரியுமா இங்க? ஆமா
நீ தலை கேமரா மாத்தினு லைவ் போட்டு விட்டுட்டு இருக்கான்.
இல்லண்ணே.
ஏதாவது கோளாறு பண்ணுவீங்களா நீ? ஒரு நாள் போடாத வீடியோ போடாத பார்த்தா முதல்ல போட்டு விட்டுருக்கான்.
அது சரி. அதோட எல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட் என்ன செஞ்சாப்புல, ஓகே யார் ஒண்ணு அவன் வந்து அவரும் உழைக்கிறாரு, அவருக்கு வந்து என்ன பண்ணா ஹெல்ப் பண்றாரு. நம்மள மாதிரி இவ்வளோ மாதிரி வந்து பார்சல் கட்ட, இது பண்ண அது பண்ண இது பண்ண ஓட வர, அவ வீட்டில் வந்து மீன் சாப்பாடு ஆக்கி கொண்டு வந்து கொடுக்க.
நீ கேமராவை அங்கிட்டு திருப்பி போனை எடுத்து அடிச்சிடலாம் ஏடியா.
இதுதான் போடுறாப்புல.
இல்ல இல்லண்ணே.
நீ உன் பக்கத்தில் வை கேமரா.
என்னைய தான் என்ன தான் பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க.
எங்கிட்ட வச்சிருக்கான்?
இல்ல.
கேமரா ஆன் பண்ணல இப்ப மறைச்சிட்டாப்புல.
சேட்டானோ
<laughs>
ஏர்போர்ட்டில் போய் இது இது பண்ணுவோம், லைவ் பண்ணுவோம். பயணம் போகிற மாதிரியே பேக்குக்குன்னா போட்டு ஏர்போர்ட்டில் வச்சு.
இவங்க வேலைக்கா இங்க சொந்தக்காரவா?
யார்? நான்.